Hi everyone, இன்றைக்கி vlog என்னென்னா ரொம்பவே ஹெல்த்தியான பம்கின் வீட் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மஞ்சள் பூசணி பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இப்படி கொடுக்குறப்ப ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு இந்த அளவுக்கு மஞ்சள் பூசணி இந்த மாதிரி குட்டி குட்டி துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் நம்ம வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு ஒரு 4 to 5 minutes மட்டும் அப்படியே வச்சுருங்க. நல்லாவே வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் 2 கிளாஸ் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லா சைடும் நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் ஆகுற மாதிரி லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு அரைச்ச பம்கின் பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியாக பிசையணும், அப்போ தான் நம்மளுக்கு நூடுல்ஸ் நல்லா கிடைக்கும். தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா இது மேலே லைட்டாக ஆயில் ஆட் பண்ணி லைட்டாக தடவி விட்டுக்கோங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு கொஞ்சம் ஊறட்டும். இப்போ நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேனில் தேவையான அளவுக்கு வாட்டர் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் பிழியறதுக்கு நம்ம இடியாப்பத்தை விட கொஞ்சம் பெரிய அச்சாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லா சைடும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அதை இதுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வாட்ரு கொஞ்சம் பாயில் ஆக ஆரம்பித்ததும் நம்ம நூடுல்ஸ் பிழிய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் நம்ம மாவு கெட்டியாக பிசைஞ்சாதான் நம்மளுக்கு நூடுல்ஸோட டெக்ஸ்டர் கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், எல்லாம் இது பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியோட பின்புறம் வச்சு இந்த மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. இது ஒரு 4 to 5 minutes boil பண்ண விட்டாலே போதும். நான் கொஞ்சம் ஓவர் குக் பண்ணிட்டேன். பட் நீங்கள் 4 to 5 minutes அளவு மட்டும் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டான டெக்ஸ்டரில் கிடைக்கும்.
இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு வாட்டி நார்மல் மினரல் வாட்டரில் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக நறுக்குன பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக ஒரு 1 மினிட் அளவுக்கு மட்டும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு 2 to 3 minutes அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஒரு குடமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பீன்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் முட்டைக்கோசும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வெந்தாலே போதும். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதை கரண்டியோட பின்புறமாக இதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நூடுல்ஸ் கொஞ்சம் உடையாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான நூடுல்ஸ் வீட்டிலேயே அழகாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.